வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு பதிவுக்காகவும் நீங்கள் ஆவலோட காத்துட்டு இருக்கிறது எனக்கு நல்லாவே எனக்கு புரியுது. ஏன்னா கமெண்ட் செக்ஷன்லேயே ஆகட்டும், வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்புகிற வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுடைய தேடல் நல்ல ஒரு எதிர்காலத்திற்கான தேடல், அதை கண்டிப்பாக கையில் கொண்டு வந்து கொடுத்துரும். இதில் எந்த டவுட்டும் உங்களுக்கு வேண்டாம். அந்த நம்பிக்கையோட இந்த பதிவு விருச்சிக ராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்க்க போகிறோம். ஆகவே விருச்சிக ராசிக்கார அன்பு உள்ளங்களே, நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அந்த நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கான அந்த சக்ஸஸ்க்கான சீக்ரெட்டில் என்னன்றது எல்லாமே இந்த பதிவில் அந்த ரகசியங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பமாயிடுச்சு. இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்றதையும் நம்ம ஒவ்வொரு ராசிக்கு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பிரபஞ்சத்திற்கு முதல்ல நான் நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த பதிவு உங்கள் கண்களில் பட வைத்த இந்த பிரபஞ்சத்திற்கு நான் நன்றியை கூறிட்டு இந்த பதிவு ஆரம்பிக்கிறேன். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலும் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அந்த சக்தி வாய்ந்த அதிர்வலைகளும் உருவாக்கிச்சோ, அதே போலதான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணியும் இன்னைக்கு எல்லாருடைய வீட்டிலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் இடம்பெற்று அற்புதமான சக்தி வாய்ந்த அதிர்வலைகளை கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. இதை நான் கொடுக்கும் போதே தெரியும் எனக்கு இப்படிப்பட்ட மாற்றங்கள் தான் வரும்னு. அதனால தான் இதை நான் உங்களுக்கு நம்பி கொடுத்தேன். அதே போலதான் இந்த கந்திஷ்டி கற்பூரமும், சரிங்களா? இந்த கற்பூரத்திற்கான இப்ப இந்த தேடலும் அதிகமாயிருச்சு. நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven அதே நம்பர் தான். அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி உங்களுக்கு மூலிகை சாம்பிராணி வேணும்னாலும் வாங்கிக்கலாம், கந்திஷ்டி கற்பூரம் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். மூலிகை சாம்பிராணி அஞ்சு பாக்கெட்டு பத்து பாக்கெட்டு வாங்குறவங்களுக்குலாம் இலவச ஆன்மீக பொருட்கள் இப்போ வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுவும் ஒரிஜினல் தான். வேணுன்றவங்க தாராளமாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம், சரிங்களா? சரி, இப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் அவர்களுக்கான பலன்கள் என்ன, இந்த புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க இருக்கு அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதான் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி சூரியனும் புதனும் இணைந்து இந்த புரட்டாசி மாதத்துல கன்னி ராசியில அமர்றாங்க, சரிங்களா? சுக்கிரன் கேது பஞ்சமஸ்தானம் எனும் சிம்ம ராசியில அமர்ந்திருக்காரு. சனி பகவான் வக்கரம் பெற்று சனி வக்கர பார்வையால சூரியனால் சனி பகவான் அந்த பாதிக்கப்படும் நிலை, அதாவது குரு பகவான் மிதுனத்திலும் ராகு பகவான் கும்பத்திலும் அமர்ந்திருக்கின்றனர். புதன் என்றாலே பெருமாள் தான், சரிங்களா? இந்த புரட்டாசி மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் மற்றும் விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கும் எப்படிப்பட்ட லாபத்தை கொடுக்க போகுது அப்படின்றத முதல்ல பார்ப்போம். லாபஸ்தானத்துல சூரியன் இருக்கார். முதல்ல லாபஸ்தானத்துல சூரியன் புதன் அமர்ந்திருப்பது தான் இவர்களுக்கு இப்போ ஒரு மாற்றத்தை கொடுக்க இருக்கு. சனி பகவான் வக்கரமாகும் போது புதன் சூரியன் இவர்கள் மேல் அமரும் போது நண்பர்கள் துரோகம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. விருச்சிக ராசிக்கார நண்பர்களே, முதல்ல நீங்க ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். உங்களை ரேராக தான் நிறைய பேத்துக்கு பிடிக்கும். ரேர்னா ரொம்ப குறைந்த நபர்களுக்கு தான் உங்களை பிடிக்கும். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இப்படிப்பட்டவர்கள்னு அவங்களுக்கான சில குணநலன்கள் நம்ம எல்லா பதிவுலையும் பார்த்துட்டு இருக்கிறோம். அதே போலதான் விருச்சிக ராசிக்காரங்க எல்லாருக்கெல்லாம் கனெக்ட் ஆகவே மாட்டாங்க. அவங்கள ஒரு சிலருக்கு தான் பிடிக்கும், பலருக்கும் பிடிக்காது. ஏன் பிடிக்காது? மனசுல பட்டதை ஓப்பனாக பேசுறவங்கள யாருக்கு பிடிக்கும் இந்த காலத்துல? மனதில் எது சரி தவறு, அதாவது ஒருத்தர் தவறு பண்ணிட்டாங்கன்னா முகத்துக்கு நேராக சொல்றவங்க இங்க எத்தனை பேர்?
ஆனால் இவங்க சொல்லுவாங்க. அதுதான் விருச்சிக ராசிக்காரங்க. அவங்களால என்ன கிடைச்சாலும் சரி அதை தூக்கி எரிஞ்சிட்டு நீ இந்த தவறை தான் நீ செய்கிற அப்படின்னு முகத்துக்கு நேராக சொல்லக்கூடிய அந்த ஒரு நல்ல ஒரு தைரியம் கொண்டவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சனி பகவான் வக்கரமாகும் பொழுது நல்லா பாருங்க, யார் யாரெல்லாம் ஃபேவரபுளாக நினச்சிட்டு இருந்தீங்களோ, யார் யாரெல்லாம் இவங்க தான்ப்பா நமக்கு பெஸ்ட்டு, இவங்க தான்ப்பா நமக்கு நல்ல பழக்க வழக்கத்தில் இருக்காங்க, நம்ம கூட நல்லா கனெக்டிங்கில் இருக்காங்கன்னு நினச்சிங்களோ, அவங்க கிட்டேருந்தே ஒரு மன மனசுதாபங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான ஒரு காலமாக இது ஒரு சூழ்நிலையை இது அமையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை மட்டும் உங்கள் லைஃப்பில் என்றைக்குமே மறந்துடாதீங்க. என்ன தெரியுங்களா? யார் வேணாலும் உங்களை வந்து ஏமாத்தட்டும், துரோகம் பண்ணட்டும், உங்களுக்கு உங்களை எதிர்த்து பேசட்டும், உங்கள் பின்னாடி பேசட்டும், ஆனால் உங்கள் வெற்றிக்கான அந்த பாதையில் பயணிப்பதை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. ஏன்னா இங்கே நிறைய இடையூறுகள் வரும். விருச்சிக ராசிக்காரங்கன்னா யார்? அந்த இடையூறுகளை தாண்டி தான் ஒவ்வொன்றும் கையில் பிடிச்சிட்டு இருக்காங்க இன்னை வரைக்கும். இன்னைய வரைக்கும் இவங்கள் வாழ்க்கையில் பெரும்பாலான விஷயங்களை உடனே எல்லாம் கையில் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா இந்த ராசிக்காரங்களுடைய ஜாதகங்கள்லாம் நம்ம நிறைய பார்க்குறப்ப அவங்களே நேரடியாக சொன்ன விஷயங்கள் என்னன்னா, ஐயா ஒரு சின்ன சின்ன விஷயத்து கூட நான் போராடி தாங்க கையில் பிடிச்சிட்டு இருக்கேன், உடனே எல்லாம் எனக்கு அது கையில் மற்றவங்களுக்கு என்னமோ போய் நிற்பாங்க, டக்குன்னு ஒரு விஷயம் நடக்கும். ஆனால் எனக்கு என்னன்னு தெரியல, நான் போய் நின்னாவே அதுங்க ஏதோ ஒரு தாமதமாகுது, தடைகள் ஏற்படுது. ஆனால் தாமதமாகுது, தடைகள் ஏற்படுது, நான் அப்படி சும்மாலாம் விடுற ஆள் இல்லை. அதை எப்படி நான் கையில் பிடிச்சி அந்த நல்லதை அடைஞ்சிருவேன் அப்படின்ற ஒரு வைராக்கியம் கொண்ட இந்த விருச்சக ராசிக்காரர்கள் நண்பர்களிடம் பழக்க பழகி கொண்டிருப்பவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டிய மாதம். சரிங்களா? அதே போல் பணம் கையில் எப்பப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் வந்து சேருகிறதோ அப்பெல்லாம் சில நபர்கள் உங்களை தேடி வரதை பார்ப்பீங்க. அவங்கக்கிட்டையும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க, கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் மற்றவர்கள் யாருக்கும் எந்த விஷயத்துக்காகவும் பஞ்சாயத்து பண்ணுறேன்னு போய் நின்றாதீங்க. ஏன்னா பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்கிட்ட எந்த ப்ராப்ளமுக்கு போய் நின்னாலும் சரியான தீர்ப்பை சொல்லக்கூடிய அந்த திறமை கொண்டவர்கள், தொலைநோக்கு பார்வை கொண்டவர்கள். ஆனால் இந்த முறை வேண்டாம். நீங்கள் இந்த முறை நல்லதுக்குன்னு நினச்சி நீங்கள் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் கூட உங்களுக்கு எதிராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? உடல் ரீதியாக பார்த்தா கால் முட்டி எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸசைஸ் பண்ணுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, மனசை அமைதிப்படுத்துங்க. குறிப்பா கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. நீங்க கோபத்தை இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கான வாழ்க்கைக்கான வேலைக்கான வருமானத்திற்கான தொழிலுக்கான ஒரு ரகசியம் என்ன தெரியுங்களா? விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில நல்ல இடத்தை அடையணும்னா நீங்க உங்க லைஃப்ல கோபத்தை மனிதர்களிடம் காட்டக்கூடாது. ஆனா கோபப்படுத்துவாங்க, உங்களை பேச வைப்பாங்க, கத்த வைப்பாங்க, நீங்க டென்ஷன் ஆவீங்க. அதை மனுஷங்க கிட்ட காட்டிடாதீங்க, உங்க வேலையில காட்டுங்க, உங்க தொழிலில் காட்டுங்க. அதுதான் நீங்க யாருன்றதை நிரூபிச்சு காட்டும். ஆனா மனிதர்களிடம் உங்க கோபத்தை காட்டிட்டீங்கன்னா ஆல்ரெடி காட்டியிருப்பீங்க, அதை எப்படி மாத்திருப்பாங்கன்றது உங்களுக்கு தெரியும். உங்களை கெட்டவங்களா ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. இவங்க கோபமானவங்க, கோபம் வந்தால் என்ன வேணாலும் பண்ணுவாங்க, இவங்க மோசமானவங்கன்னு உங்களுக்கு பல பேரை கட்டி விட்டுருப்பாங்க.
வேண்டாம். அதுக்கு நீங்களே இடம் தராதீங்க. நீங்கள் அதாவது இந்த கோவப்படும் போது நம்மளுக்கு டக்குன்னு புத்தி வேலை செய்யாதும்பாங்க. அந்த மாதிரி தான் விருச்சிக ராசிங்க டென்ஷன் அதிகமாக ஆயிட்டாங்கன்னா என்ன பேசுகிறாங்கன்றதே தெரியாது, என்ன பண்ணுறாங்கன்றதே தெரியாது. ஆனால் அதை கட்டுப்படுத்துவன் தான் அடுத்த நிலைக்கு செல்வான். இங்கே கட்டுப்பாடுகள் உள்ள மனிதனே சிறந்த எதிர்காலத்தை அடைவதற்கான தகுதியுள்ள மனிதனாக மாறுகிறான். இங்கே கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். பிரேக் இல்லாத வண்டி மாதிரி வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கும். நம்ம கட்டுப்பாடோடு இருக்கணும். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க தன்னுடைய கோபத்தையும் டென்ஷனையும் நிச்சயமாக கட்டுப்படுத்தணும். இங்கே ஏன்னா இதை ஏன் நான் இவ்வளோ தெளிவாக அழுத்தமாக சொல்கிறேன்னா, நிறைய பேர் இந்த ராசியில் பிறந்தவருடைய ஜாதகம் பார்க்கும்போது நிறைய பேர் சொன்ன விஷயம், ஐயா கோபம் கட்டுக்கடங்காமல் வருதுங்க, என்னை டென்ஷன் பண்ணி விட்டுறாங்க அப்படின்னு. ஆனால் இன்னொரு விஷயம், இந்த உலகத்தில் உள்ள உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இங்கே யாரையும் மாற்ற முடியாது, திருத்த முடியாது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இங்கே யாரையுமே மாற்றவும் முடியாது, திருத்தவும் முடியாது. இந்த லைனை நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இதுக்கு நீங்கள் எவ்வளவு பாடுபட்டு எவ்வளவு தலைகீழாக நின்னாலும் இது நடக்கவே நடக்காது இந்த உலகத்தில். இது இயற்கை, இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம். எல்லாருக்கும் ஒரே மைண்ட் செட் இல்லை. இங்கே ஒருத்தருக்கு நல்லதுன்னு படுறது ஒருத்தருக்கு கெட்டதுன்னு படலாம், ஒருத்தருக்கு கெட்டதுன்னு படுறது ஒருத்தருக்கு நல்லதுன்னு படலாம். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனப்பான்மை இருக்குது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நோக்கத்தில் ஒருத்தரை பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, பழகுறாங்க. அப்போ ஒரு கருத்து எல்லோருக்கும் சமமாய் பொருந்துமா, எல்லாரும் ஏற்றுக்குவாங்களான்னு கேட்டால் டவுட்டு தான். சில பேர் ஏற்றுக்கலாம், சில பேர் எதிர்ப்பாக நிற்கலாம். ஆகவே நாம் நினைக்கக்கூடிய எண்ணத்திற்கு எல்லாரும் வரணும்னு யாரையாவது மாற்றணும் திருத்தணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா நேரங்கள், காலங்கள், பணம் அனைத்தையும் இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். விருச்சிக ராசிக்கார நண்பர்களே, தயவு செஞ்சு இந்த உலகத்தில் இப்போ உங்களுடைய சுயஜாதகம் என்ன, உங்களுடைய ராசி கட்டம் என்ன சொல்லுது, உங்கள் நவாம்சம் கட்டம் என்ன சொல்லுது, உங்கள் தசாபுத்தி என்ன சொல்லுதுன்ற எல்லா விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, தெரிஞ்சுக்கிறீங்க, ஓகே. அதில் என்ன சொல்லியிருக்கோ அதுபடி உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த பலன்கள் இந்த கிரகநிலைகள் கொடுக்கறதா வச்சுக்கிட்டாலும் நீங்கள் ஒரு விஷயத்தை எப்பவுமே மறந்துடக்கூடாது. என்னன்னா, இங்கே இந்த உலகத்தில் இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஐயா நீங்கள் அழகாக உங்கள் வாழ்க்கையை நல்ல நிலைமைக்கு கொண்டு போயிடலாம். அவ்வளோதான். நீங்கள் இதில் ரொம்ப போட்டு மனசை போட்டு குழப்பிட்டு நீங்கள் மாதத்துக்கு அஞ்சு வாட்டி போய் ஜாதகம் பார்த்துக்கிட்டு ஜோசியம் பார்த்துக்கிட்டு நீங்கள் இதுக்கெல்லாம் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. நேரம் காலம் பணத்தெல்லாம் நீங்கள் போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இயற்கை என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. இயற்கை என்ன, ஒரு மனிதனுடைய இயல்பு என்ன, அதுதான். நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு ஒரு மனிதன் போறான்னா அவனை பற்றி நாலு வார்த்தை பேசுவாங்க பின்னாடி இருக்கிறவங்க. சொந்த பந்தம் நமக்கு ஏற்ற மாதிரி இருக்க மாட்டாங்க. அதே போல முன்னேற முன்னேற நம்ம எப்ப விழுவோம்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு கண்ணுல விளக்கெண்ணெய் விட்டுட்டு உட்காந்துப்பாங்க. ஐயா இதெல்லாம் இயற்கை, இதெல்லாம் நீங்க மாற்றணும்னு நினைச்சாலும் மாற்ற முடியாது, இதை நீங்க ஏத்துக்கோங்க. ஆமா மனிதர்கள் இப்படிதான், நம்மளை சுத்தி இப்படிதான் இருப்பாங்க, இதை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா இதுக்காக நான் ஒன்றும் சும்மா உட்காந்துட மாட்டேன். இதற்கான என்னுடைய நான் வலுவான ஒரு அதிர்வலைகளோடு நல்ல ஒரு வைப்ரேஷனோடு நான் அடைய வேண்டிய நல்லதை கண்டிப்பா அடைஞ்சிருமென்ற ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் முன்னேறிடுவாங்க. இதுதான் உண்மை. இங்கே எங்கே போய் நீங்கள் என்ன விஷயத்தை தேடி கண்டுபிடிச்சாலும் கடைசியாக இங்கே தான் வந்து நிற்பீங்க. இதுதான் இதுதான் உண்மைன்றது உங்களுக்கு புரிய வரும். ஏனென்றால் மனிதன் மாறிவிட்டான், இதுதான் உண்மை. மனிதன் இனியும் மாறுவான், இதுவும் உண்மை. சரிங்களா? மனிதனை மாற்றவும் முடியாது, இதுவும் உண்மை. நீங்கள் உண்மை என்னன்றதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் லைஃப்பில் அழகாக இதுவும் கடந்து போகும்னு ஒவ்வொரு விஷயத்தையும் கடந்து மன அழுத்தத்துக்கு ஆளாகாமல் அடுத்த இடத்துக்கு போயிடலாம். ஏன் இதை குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களை சொல்கிறேன்னா, மன அழுத்தம் இவர்களுக்கு வந்து ஒரு நோயாகவே மாறிடும் கவனிக்காமல் விட்டா. தயவு செஞ்சு இந்த மன அழுத்தத்துக்கு மட்டும் இடம் தந்து விடாதீர்கள் விருச்சிக ராசிக்கார நண்பர்களே. நீங்கள் பவர்ஃபுல்லான மனிதன். எந்த அளவுக்கு மனித சக்தியை விட இங்கே பெரிய சக்தி எது இல்லை. அதை உணர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆளுமை திறன், ஒரு விஷயத்தை செஞ்சே முடிக்கணுன்ற வைராகியம், விருச்சிக ராசிக்காரங்கனாவே வைராகியம் இருக்கும், இருக்கணும். அந்த வைராகியம் எப்படி இருக்கணும்னா உங்கள் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்கான வைராகியமாக இருக்கணுமே ஒழிய இங்கே எந்த மனிதர்கள் மீதும் நீங்கள் கோவப்படவே கூடாது. கோபம் மனிதர்களிடம் வேண்டாம். இன்னொரு விஷயம் நீங்கள் கேட்கலாம், ஏங்க யார் மேலேயும் கோவப்பட வேண்டாம்னா சில பேர் தெரிஞ்சே வேணும்னு சில தவறுகளை தெரிஞ்சே திரும்ப திரும்ப பண்ணுறாங்களா? அவங்க ஐயா காலம் பார்த்து கொள்ளும். நீங்கள் ஒரு உண்மையை புரிஞ்சுக்கோங்க, என்னன்னா இங்கே மனிதர்கள் பழிவாங்குவதை விட இந்த காலம் அவரவர்கள் செய்யக்கூடிய நல்லது கெட்டத்திற்கான சிறப்பான பலன்களை வட்டியும் முதலும் போட்டு அவங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துரும். அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். உங்களை யாராவது கேவலப்படுத்தினாலோ அவமானப்படுத்தினாலோ ஐயா நீங்கள் ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடாதீங்க தயவுசெய்து இந்த பதிவை பார்க்குறவங்க, சரிங்களா? அதை அப்படியே இந்த காலத்திடம் ஒப்படைச்சிட்டு நீங்கள் உங்கள் வேலையை நோக்கி போயிட்டே இருங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து திரும்பி பாருங்க, யார் யார் பேசினார்களோ, யார் யார் உங்களுக்கு கெட்ட பேரை உருவாக்குனாங்களோ, யார் யாரெல்லாம் நீங்கள் கீழே விழுகணும்னு நினச்சாங்களோ அவங்க அங்கே இருக்கவே மாட்டாங்க. அவங்க எங்கேயோ இருப்பாங்க, எங்கேயோ அவங்களுடைய வாழ்க்கையை தேடிட்டு திரிவாங்க. ஐயோ நம்ம லைஃப்பை தொலைச்சிட்டோமேன்னு தேடிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் தேடிய நல்லதை கையில் பிடிச்சிருப்பீங்க. அங்கே நீங்கள் தான் வெற்றி பெற்றவர்கள். அதை மட்டும் மறந்துடாதீங்க. பத்தாம் இடத்திலேயே சுக்கிரன் கேது அமர்ந்திருப்பது அலுவலகத்தில் இருக்கும் பெண் ஊழியர்களிடம் கவனமாக நடந்துக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அலுவலகத்தில் உள்ள ஊழியர்களிடம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டிய நேரம், சரிங்களா? பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனம் தேவை. நீங்கள் ஒன்று சொல்ல போய் கேட்குறவங்க ஏதாவது நினச்சிக்க போகிறாங்க. அதனால பேசக்கூடிய வார்த்தை என்ன, சரியான ஒரு உச்சரிப்பில் தான் பேசுகிறோமா, சரியான ஒரு புரிதல் உள்ள வார்த்தையா அது அப்படின்றது எல்லாமே நீங்கள் தெளிவாக ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு பேசுங்க யார்கிட்ட பேசினாலும். அதே போல் நீங்கள் வண்டி வாகனங்கள் வைத்திருப்பவர்களிடம் நான் தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். வண்டி வாகனங்களை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். வெளியில் போகிறப்ப நிற்கும் போது சைட் லாக் போடுங்க. வீட்டுக்கு உள்ள ஒரு தாவாரத்தில் நீங்கள் நிறுத்தியிருந்தாலும் ஒரு லாக் போடுங்க, சைட் லாக் போடுங்க, ஒரு சங்கிலி போட்டு ஏதாவது ஒரு லாக் போடுங்க தயவு செய்து. ஏன்னா வண்டி வாகனங்கள் இந்த நேரத்தில் கவனமாக பார்த்துக்கணும், சரிங்களா? அதே போல் நாம் சொன்ன மாதிரி, அதாவது சந்தோஷம் ரீதியாக எழுபது சதவீதம் நல்ல மாற்றம் இருந்தாலும், பொருளாதார ரீதியாக ஒரு அறுபது சதவீதம் மாற்றம் இருந்தாலும், விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தை உங்களுக்கு ஃபேவரபுளாக மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் புத்திசாலி. ஐயா, நம்ம தான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறோமே, எல்லா நாட்களும் ஒவ்வொரு கிரக நிலைகளும் ஒவ்வொரு பலன்களை கொடுத்துட்டு இருக்கும். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிரக நிலைகளும் ஒவ்வொரு பலன்களை கொடுத்துட்டு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் தசாபுத்தியில் வரக்கூடிய கிரகங்களும் ஒவ்வொரு பலன்களை கொடுத்துட்டு தான் இருக்கும். அதில் நல்லது கெட்டது நல்லது கெட்டதுன்னு மாறி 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 வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். நீங்கள் நீங்கள் என்ன இப்போது ஒன்றும் இல்லை, இந்த மாதம் நீங்கள் ஒரு பலன் பார்ப்பீங்க, அடுத்த மாதம் இதே மாதிரி இருக்குமான்னு கேட்டால் இருக்காது, மாறி தான் இருக்கும். அங்கே நல்லது இருக்கலாம், கெட்டது இருக்கலாம். அப்போது நீங்கள் எதை இப்போ உங்கள் முன்னாடி கடவுளை அடுக்கி வச்சிருவார், நல்லது கெட்டது நல்லது கெட்டது நல்லது கெட்டதுன்னு அடுக்கி வச்சிருப்பார். அங்கே நீங்கள் முதல்ல எதை எடுக்கிறீங்களோ அதுக்கான விஷயம் அடுத்து உங்களுக்கு அதே வந்து கிடைக்கிறதுக்கு இங்கே வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், இன்றைக்கி எவ்வளோ ப்ராப்ளம் கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் மனசில் எதை விதைக்கிறீர்களோ அதை அடைவீர்கள். இந்த காலகட்டம் பெருமாள் வழிபாடு, சனிக்கிழமையான பெருமாள் வழிபாடு மற்றும் ஏழை எளியவர்களுக்கு மாதம் ஒரு முறையாதும் தானம் செய்வது. விருச்சிக ராசிக்காரர்கள் மற்றவர்களுடைய மகிழ்ச்சியில் நீங்கள் மகிழ்ச்சி காணக்கூடிய நபராக இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் இவர்களுக்கு இந்த குணம் இருக்கணும்ப்பா, இருந்தால் ஓரளவுக்கு நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. இவங்களுக்கு இந்த குணம் இருக்கவே கூடாது, இருந்தால் அவங்க எவ்வளவு பெஸ்ட்டாக இருந்தாலும் மேலே வர்றது கஷ்டம்தான் அப்படிம்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு என்றைக்குமே, அதாவது குறிப்பாக முதல் வெற்றியை உங்கள் லைஃப்பில் பார்க்குறீங்க, அடுத்தடுத்த கட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறீங்கன்னா பணிவு வந்தே தீரணும். விருச்சிக ராசிகளிடம் பணிவு மட்டும் இல்லை என்றால் அவர்கள் எவ்வளவு பெரிய இடத்தை அடைஞ்சாலும் எப்போ வேண்டுமானாலும் மீண்டும் சரிவை சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. பணிவு பணிவுதான் விருச்சிக ராசிக்காரர்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகும். ஆகையால எக்காரணத்தை கொண்டும் உங்கள் வெற்றிகளை மனதில் ஏற்றிக்கொள்ளாதீர்கள். நம்ம அதனால தான் சில பதிவுகளில் சொன்னோம். ஒன்றும் இல்லை, இப்போ உங்கள் உங் நீங்கள் வசிக்கக்கூடிய வீட்டுக்கு ஏதோ ஒரு ஜாமானை வாங்கி போடுறீங்கன்னு வைங்க, வீட்டு வீட்டில் பயன்படுத்தக்கூடிய ஏதோ ஷோபா வாங்கி போடுறீங்க, ஒரு பீரோ வாங்கி கொடுக்குறீங்க. அடுத்த நிமிஷமே நீங்கள் மறந்துடணும், நம்ம வீட்டுக்கு இதை வாங்கி கொடுத்துட்டோம்ப்பா அப்பாடா அப்படின்னு உக்காந்துடக்கூடாது. நீங்கள் அப்போ தான் மைண்டில் என்ன பண்ணணும், அதை மறந்துட்டு இன்னும் நம்ம நிறைய உழைக்கணும், நம்ம வீட்டுக்கு தேவையானதெல்லாம் இன்னும் நம்ம பண்ணணும்னு திரும்ப ஆரம்ப ஸ்டேஜுக்கே போய் நிற்கணும். நீங்கள் ஆரம்ப ஸ்டேஜுக்குன்னா அந்த எந்த ஒரு பொருளும் வாங்கிறதுக்கு முன்னாடி ஒரு பொறுப்பு இருந்திருக்கும், ஒரு பயம் இருந்திருக்கும், உழைக்கணுன்ற ஒரு எண்ணம் அதிகமாக இருந்திருக்கும் பார்த்தீங்களா? அந்த இடத்துல திரும்ப போய் நிற்கணும். நீங்கள் இந்த வழிமுறையை மட்டும், இந்த ரகசியத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், அள்ள அள்ள குறையாத முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கார நண்பர்களே, முன்ன வெற்றி அடைய அடைய நீங்கள் மறந்துக்கிட்டே இருக்கணும். தோல்வி அடைய அடைய அந்த அனுபவத்தை அப்படியே நிலைநாட்டி மனசில் பதிய வச்சு அதை முதலீடாக மாற்றணும். இதுதான் சக்ஸஸ்க்கான ஃபார்முலா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. தோல்வி அடையிறீங்களா, அதை அப்படியே உங்கள் மனசில் ஸ்டோர் பண்ணி அதை தான் முதலீடாக நீங்கள் எந்த விஷயம் பண்ணாலும் முதல்ல நீங்கள் தோல்வி அடைஞ்சதில் என்ன பண்ணீங்கன்றத முதல்ல மைண்டுக்கு கொண்டு வந்து அதை தான் முதல்ல நீங்கள் அதை பண்ணாமல் தோல்வி அடையிறதுக்கு என்ன பண்ணியிருந்தீங்களோ அதை பண்ணாமல் தோல்வி அடையாமல் இருக்க என்ன பண்ணுன்றதை யோசிக்கணும். சரிங்களா? வெற்றி அடைய அடைய அதை மறந்துடணும் நீங்கள். அதுதான் மேலும் மேலும் பெரிய வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும். தன்னடக்கம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல நபர்களை உங்களை உங்களை பிடிக்க செய்யும். நான் ஆரம்பிக்கும் போதே என்ன சொன்ன, பதிவு ஆரம்பிக்கும் போதே விருச்சிக ராசிக்காரங்களை யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் பிடிக்காது, கனெக்ட் ஆக மாட்டாங்க. ஆனால் தன்னடக்கம் பணிவு உள்ள விருச்சிக ராசிக்காரர்களை எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா ஆளுமை திறன் அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அப்போ அங்கே இந்த இடத்துல தன்னடக்கம் இருந்தால் யாருக்கு தான் பிடிக்காது? எல்லாருக்குமே பிடிக்கும். உங்களை ஒரு சிறந்த தலைவனாக ஏற்றுக்கொள்வார்கள். ஆகவே இந்த காலகட்டம் நீங்கள் இப்போ நம்ம சொன்ன இந்த எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணுன்றதையும் நான் சொல்லியிருக்கேன். அதே போல் எந்தெந்த வழிமுறைகள் நீங்கள் ஃபாலோ பண்ணணுன்றதையும் நான் சொல்லியிருக்கேன். குறிப்பாக சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு மறந்துடாதீங்க. அதே போல் முடியாதவங்களுக்கு தானம் செய்வது, உதவி செய்வது, ஒருவேளை உணவாவது வாங்கி கொடுங்க. அதே போல் படிக்கிற குழந்தைங்க, கஷ்டப்படுற குழந்தைங்களா இருக்கிறப்ப அவங்களுக்கு படிப்புக்கான ஒரு பேனா, பென்சிலு, நோட்டு, புக்குன்னு ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்ச, உங்கள் சக்திக்கு முடிஞ்ச ஒரு தானத்தை பண்ணுங்க. அவங்கள மகிழ்ச்சி பட வச்சு நீங்கள் மனசார மகிழ்ச்சி அடைங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதம் பல நல்ல வாய்ப்புகளும் உங்களை தேடி வர இருக்கு. வேலை வேலை விஷயமாக வேலை செய்கிற இடத்துல நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் பேச்சில் கவனம் தேவை. யாருக்கிட்டையும் அளவுக்கு மீறி பேசாதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அட்வான்டேஜ் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வேலை செய்கிற இடத்துலேயே உங்களுக்கு எதிராக நிறைய பாலிடிக்ஸ் நடக்கிறத பார்ப்பீங்க. அதனால் ஏன்னா மறைமுக எதிரிகள் தான் உங்களுக்கு அதிகமாக இருப்பாங்க. நேராக வந்து உன்னை எனக்கு பிடிக்கல, நீ தான் எனக்கு எதிரின்னு சொல்கிற சொல்கிற நபர்களை விட உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் நல்லவங்கன்னு சொல்லி உங்கள் பின்னாடி எதிரியாக வாழக்கூடிய நபர்கள் நிறைய பேர். அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னாவே விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் நல்ல லைஃப்பை நீங்கள் கரெக்டாக கையில் பிடிச்சி நீங்கள் முன்னேற்றத்துக்கு வந்துடலாம். திரும்ப சொல்கிறேன், யாரையும் இங்கே திருத்தணும் மாற்றணும்னு நினைக்காதீங்க. இங்கே யாரும் மாறவும் மாட்டாங்க, திருந்தவும் மாட்டாங்க. அவங்க அவங்க லைஃப்பில் எது கண்ணில் படுதோ அதை தான் அவங்க உண்மைன்னு நம்புவாங்க. சரிங்களா? அந்த இடத்துல ஏமாற்றத்தை பார்த்தவர்கள் அதை நம்ப மாட்டார்கள். ஏமாற்றத்தை பார்க்காமல் உண்மையை எதிர்பார்த்து அந்த உண்மையை நல்லதை அடைந்தவர்கள் அதன் மீது நம்பிக்கை வைப்பாங்க. அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை. அவங்க அவங்க கண் பார்வையில் அவங்க அவங்க லைஃப்பில் எது படுதோ, எது உண்மையாக இருக்கோ அது உண்மை.
அதே அந்த விஷயங்கள் சில பேருக்கு அது உண்மை இல்லாமல் போயிருந்தா, ஏதோ ஒரு சூழ்நிலையால் உண்மை இல்லாமல் போயிருந்தா அது ஃபேக்குன்னு சொல்லுவாங்க, அது பொய்ன்னு சொல்லுவாங்க. அவரவர்கள் வாழ்க்கையை பொறுத்து தான் உண்மையும் பொய்யும். அப்போ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, நீங்கள் எதை எடுத்துக்கிறீங்கன்றதை பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லதும் கெட்டதும். ஆகவே மனதார இந்த பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதி இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு இனிமே வேலை செய்யும் நான் நம்புகிறேன். நான் பேசிய இந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்கள் ஆழ் மனதில் பதிஞ்சு ஒரு அதிர்வலையை உருவாக்கும்னு நினைக்கிறேன். ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடாதீங்க, உங்களை தாண்டி இங்கே எதுவுமே நடக்காது. இங்கே யாரோ எங்கேயோ ஒருத்தன் உட்காந்துட்டு வளர்றான்னு நினைக்காதீங்க. இந்த வார்த்தைகள் இந்த நிமிஷம் உங்கள் காதுக்கு கடவுள் கொண்டு வந்து சேர்த்திருக்காரு, இந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து சேர்த்திருக்கு. இது காரணம் இல்லாமல் இருக்காது. இங்கே ஒரு புல் பூண்டு அசைஞ்சா கூட அது காரணம் இருக்குது. காத்தடிக்குது, அசையுது. அதே போலதான் இந்த பதிவை இன்று நீங்கள் கேட்டதற்கான காரணம் நிச்சயம் இருக்குது. அந்த காரணம் நீங்கள் நல்லதை தேடக்கூடிய மனிதனாக இருப்பதால தான். ஆகவே இந்த வார்த்தைகளும் இந்த கணிப்புகளும் உங்கள் ஆழ் மனதில் ஒரு பவர்ஃபுல்லான நல்ல அதிர்வலைகளை உருவாக்க போது இனி உங்கள் வாழ்க்கையில் நல்லது எங்கே இருந்தாலும் உங்களை தேடி வரும். உங்கள் பக்கத்தில் இருக்கிற கெட்டதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உங்களை விட்டு விலகும். இனி எதிர்காலத்தை நீங்கள் நல்லபடியாக அமைத்து கொள்ளக்கூடிய அந்த நபர்களுடைய லிஸ்ட்டில் நீங்களும் சேர்ந்துருவீங்க. ஆகவே இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கணும்னு நம்புகிறேன். இன்னும் தொடர்ந்து அற்புதமான பதிவுகளை பார்க்க இருக்கும். எல்லா பதிவுகளும் பார்த்து பயன்பெற எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. நீங்கள் எந்த மைண்ட் செட்டில் வந்தாலும் சரி, பதிவை பார்த்து முடிச்சுட்டு போகிறப்ப உங்களுக்கு தெரியும், இனி வரக்கூடிய ஒவ்வொரு நொடியும் கடவுள் உங்களுக்காக தான் படைச்சிருக்காரு, வேறு யாருக்காகவும் கிடையாது. நீங்கள் தான் நீங்கள் தான் இந்த விஷயத்தை பண்ணியாகணும். நீங்கள் தான் முன்னேற்றத்தை அடைஞ்சாகணும். உங்கள் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்கான வழிகளை நீங்கள் தான் கையில் பிடித்தாகணும். அதுதான் உங்களுக்கு நிரந்தர முன்னேற்றம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே. இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு இறைவனுடைய அருளாலே இனி யாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.